புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அச்சரப்பாக்கம் தெற்கு ஒன்றியம் சார்பாக செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் அச்சரப்பாக்கம் தெற்கு ஒன்றியம் மற்றும் அச்சரப்பாக்கம் பேரூர் சார்பாக திருமுக்காடு கூட்டு சாலையில் அச்சிறுபாக்கம் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் ஆ. பொய்யாமொழி தலைமையில் விடுதலை சிறுத்தைகளின் கட்சி கொடியினை செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் பொன்னிவளவன் ஏற்றி வைத்து கல்வெட்டை திறந்து வைத்தார். இதனையடுத்து நடந்த செயற்குழு கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் பொன்னிவளவன் உரையாற்றுகையில் தீவிர உறுப்பினர் சேர்க்கை, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் களப்பணி குறித்தும், மார்ச் எட்டு செங்கல்பட்டு மேற்கு மாவட்டத்தின் சார்பில் தமிழகத்திலேயே முதன்முறையாக மகளிர் மாநாடு நடத்துவது குறித்தும், ஏப்ரல் பதினான்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் சிறப்பித்தல் குறித்தும், வாக்குச்சாவடி பணிக்குழு பொறுப்பாளர்கள் நியமித்து படிவங்கள் ஒப்படைத்தல் குறித்தும் செயற்குழு கூட்டத்தில் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் வெள்ளப்புத்தூர் விஜயகுமார், அச்சரப்பாக்கம் ஒன்றிய துணை செயலாளர் திராவிட உதயா மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கிளை கழக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அச்சரப்பாக்கம் தெற்கு ஒன்றியம் ஒருங்கிணைப்பாளர் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் இந்த பகுதியின் மூத்த நிர்வாகி பொய்யாமொழி தம்பி உதயா பிரபா அவர்களின் ஒருங்கிணைப்பில் இன்று திருமுக்காடு பகுதியில் மாபெரும் கல்வெட்டை திறந்து வைத்தோம். திறந்து வைத்துவிட்டு இந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். வெல்லும் ஜனநாயக மாநாடு தலைவர் தலைமையில் நடைபெற்றது. மிக பிரம்மாண்டமாக நடைபெற்ற அந்த மாநாட்டுக்கு தலைவரின் பங்கு என்பது மகத்தானது. தலைவருக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்தோம். அதேபோன்று மாவட்டத்தின் சார்பில் மகளிர் மாநாடை நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். அதேபோன்று வருகின்ற மார்ச் பத்து அன்று வெல்லும் ஜனநாயக மாநாட்டு தீர்மானங்கள் விளக்கி மாபெரும் பொதுக்கூட்டம் மதுராந்தகம் தேடு வீதியிலே நடத்தவிருக்கின்றோம். அதேபோன்று தீவிர உறுப்பினர் சேர்க்கையை நடத்தி அதில் அதிகப்படியான பெண்களை உறுப்பினராக்கி கிட்டத்தட்ட அதிகப்படியான பெண்களை உறுப்பினராக்கி இந்த பகுதியில் ஒரு வலுவான கட்டமைப்பை உருவாக்க இருக்கின்றோம். அதேபோன்று நாடாளுமன்ற தேர்தலில் தலைவர் எந்த கூட்டணி அமைத்து போட்டியிடுகின்றாரோ அந்த கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெற வெற்றி பெற செய்வதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும் என்ற தீர்மானங்களை நிறைவேற்றி இந்த கூட்டத்தை நிறைவு செய்திருக்கின்றோம். இந்த கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் வெள்ளப்புத்தூர் விஜயகுமார், தொகுதி செயலாளர் பாக்கம் பேரறிவாளன், தம்பி ஈசிஆர் அசோக் உள்ளிட்ட முன்னணி தோழர்கள் கலந்து கொண்டார்கள். அதேபோன்று வருகின்ற ஏப்ரல் பதினாலு அன்று புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் அன்று மிக சிறப்பாக பெரிய அளவில் ஊர்வலமாக சென்று மாலை அணிவித்து மரியாதை செலுத்த திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த அளவிலே இன்று இந்த நிகழ்ச்சி சிறப்பாக இன்று நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.